அன்பானவர்களே வணக்கம். பொதுமக்களே உஷார். தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள், முதியோர்கள், ஊனமுற்றோர்களை தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரயில் பயணியாக அனுப்ப வேண்டாம். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வழியாக ஊர் செல்பவர்கள், அதைவிட தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி சென்னைக்குள் செல்பவர்கள், ஊனமுற்றோர், முதியோர், நோயாளிகள் கட்டாயம் தாம்பரம் ரயில் நிலையத்தை உபயோகிக்க வேண்டாம்.
தமிழகத்திலேயே மோசமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு கேள்வி கேட்டு
தமிழ்நாட்டிலேயே மிகவும் மோசமான ரயில் நிலையம் என்றால் இதுதான். பத்தாம் தேதி குருவாயூர் எக்ஸ்பிரஸில் வந்து இறங்கிய முதியோர்கள் பட்ட கஷ்டத்தை வீடியோவாக எடுத்து அனைவருக்கும் உங்களுக்கு உள்ளே காண்பித்துள்ளேன். உயரமான அந்த படிகள் வழியாக நடக்க முடியாதவர்கள் ஏற முடியாமல் கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அநேகமாக ஐந்தாவது பிளாட்பாரத்தில் எலக்ட்ரிக் கார் இல்லை, மேலும் எக்ஸலேட்டர் இல்லை, போர்டர்கள் இல்லை, மின்தூக்கி இல்லை. பணம் வசதி, டாக்டர் பிள்ளைகளை பெற்று வசதியாக வாழும் அவர்கள் ரயிலை பயன்படுத்தி தாம்பரத்தில் இறங்கிய பரிதாபம்தான் இந்த காட்சி. கோடி கோடியாய் நிர்மலா சீதாராமன் பணம் ஒதுக்கி ரயில்வே மந்திரி தமிழகத்திற்கு தனி சலுகையாக கொடுத்தும் அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் மக்கள் பட்ட கஷ்டத்தை நேரில் பார்த்த அனுபவத்தையும் உங்கள் முன் பகிர்கிறேன். எத்தனை அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இது மாதிரி விஷயத்தை அந்தந்த ஏரியா தொண்டர்கள் ஈடுபட்டு தன் கட்சிக்கு பெயர் வாங்க வேண்டும். மீடியாக்கள் இது மாதிரி சிறிய விஷயங்கள் ஆனால் பெரிய துன்பங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லணும்.
பார்த்து
சோழியா சோசியல் மீடியாக்கள் இதை கவனத்தில் கொண்டு உடனடியாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்று வெளியூர் பிரயாணிகள், முதியோர்கள், ஊனமுற்றோர்கள் ரயில் நிலையத்தை விட்டு வெளியில் செல்வதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை கண்கூடாக பார்த்து வீடியோ எடுத்து இந்த அரசுக்கு சொல்ல வேண்டும், உதவ வேண்டும்.
பிடிச்சிருக்கியா? ஃபைனலா? ரைட்டு. ஆ ரைட். ம் இங்கே லெஃப்ட்டு இருக்கு அந்த சைடு, அது இல்லையோ? லெஃப்ட்டு. ஆ,
நேற்று கதறிய அந்த முதிய பெண்மணி, ஊனமுற்ற பெண்மணிக்கு நல்லோர்கள் நால்வர் தூக்கி கொண்டு படி மேலே ஏறி நான்கு பிளாட்பாரம் தாண்டி இறக்கி கிழக்கு தாம்பரம் படியிலே வைத்து இருந்தார்கள்.
இது எஸ்கலேட்டர். அங்கே லிஃப்ட்டு லிஃப்ட்டு உடஞ்சிருச்ச மாதிரி இருக்குது எனக்கு. லிஃப்ட்டு அங்கே இருக்க மாதிரி இருந்தது, மூடி வச்சிருக்காங்க.
அதையும் நீங்க வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே ரயில்வே துறை முதியோர்களுக்கான கட்டண சலுகையை மத்திய அரசு நீக்கி கெட்ட பெயருடன் விளங்கும் பிஜேபி அரசுக்கு இதுவும் கெட்ட பெயர்தான்.
ஆ, இறங்கி போனதை எடுக்கலை, தூக்கிட்டு போனதை எடுக்கலை.
விழிப்புடன் தாம்பரம் பகுதி பிஜேபி தொண்டர்கள் முதியோர் ஊனமுற்றோருக்கு நிலையத்தை விட்டு வெளியேற வழி செய்ய சம்பந்தப்பட்ட துறையை நாடலாம்.
இதோ போகிறாங்க அவங்க, போயிட்டு எடுக்கிறேங்க. ம்
சமூக ஊடகங்கள் உடனடியாக தாம்பரம் சென்று வெளியூர் வெளியூர் பயணிகள், முதியோர், ஊனமுற்றோர் படும் அவதியை வீடியோவாக வெளியிட்டால், செய்தியாக வெளியிட்டால் தீர்வு கிடைக்கும். செய்வீர்களா? நிலைமை சரியாகும் வரை தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு முதியோர்கள், ஊனமுற்றோர்களை தமிழக மக்கள் அனுப்ப வேண்டாம். பொதுமக்களே உஷார். மேலும் இந்த காட்சியை பாருங்கள், விவரிக்கிறேன். இருட்டு இருட்டு கிழக்கு தாம்பரத்தில் பாருங்கள், இருட்டை பாருங்கள். பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் எவ்வளவு தூரம் நடக்க வேண்டும். அந்த முதியோர்கள் வந்து எப்படி நடக்கிறார்கள், என்னென்ன செய்கிறார்கள், எப்படி நால்வர் உதவினார்கள் என்பதை நீங்கள் பார்க்க இருக்கின்றீர்கள். இவ்வளவு தூரம் நடந்தாலும் இந்த பகுதியிலே ஒரே இருட்டு, எங்கேயோ லைட்டு எரிகிறது. பாருங்கள் அந்த படியை. அந்த உதவியினால ஒருத்தர் லேசா நடந்து வராங்க. இவங்க எப்படி இத்தனை படிகளை ஏற முடியும்? ஒரு காரியம், ஒரு பணம் அனுப்புறாங்க மத்திய அரசு, இதை சீர் பண்ணணும், சிறப்பா ஆக்கணும்னு வெளிநாடு போல. ஆனா சீர் பண்றதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்களை வீணாக்கி விட்டு சீர் செய்து என்ன பிரயோஜனம்?
என்ன பிடிச்சிக்க, என்ன பிடிச்சி. ஆ, இப்போ தெரியுது.
அதை அப்படியே வைத்து நல்ல முறையில் செய்வதற்கு அறிவு இல்லையா?
அம்மா, எங்கேருந்து வரீங்க? ரயில்லையா?
இந்த அதிகாரிகளுக்கு சொல்ல தெரியாதா?
ஆ, ட்ரெயின்ல தான் வரோம்.
ஆ, சொல்லுங்க.
ஆ, இந்த
அந்த
எப்படி வசதியாக இருக்கா
நாட்டில்
இன்ஜினியர்களுக்கும் புரியாதா?
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்?
ஆ வயசானவங்களும் ஊனமுற்றோரும் வெளியவே வர
இதை யாரும் விட்டு அலட்சியமோடு போயிட்டு
வேகமாக வேகமாக,
முடியாது.
இருக்காங்க. இப்போ பாருங்க,
மைக்கு என்கிட்ட ஸ்பீக்கர் இருக்குது.
ஆ, சரி
சரி,
இவங்க மிக
சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
முக்கியமானவங்க, ஒரு அட்வொகேட்.
வயசானவங்களும் ஊனமுற்றோரும் நடக்கவே முடியாத ஒரு நாடாக போயிடுச்சு.
அவங்க பட்ட பாட்டை சொல்றாங்க. அந்த வீடியோவில்
ஆ
அது ஒரு ட்ரெயினுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதோ கதிதான்.
பின்னாடி வரும் உங்களுக்கு.
ம்
இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையை
எதுவுமே எந்த வசதியும் கிடையாது.
ம்
தாம்பரத்துல நேற்று நான் பார்த்தேன்.
ஆ, யார் நமக்கு என்ன செய்வாங்கன்ற மாதிரி பயந்து பயந்து வாழக்கூடிய நிலையில வந்து
நானும் அந்த ட்ரெயின்ல இறங்கி வந்தேன். எனக்கும் எண்ப இது எழுபத்தி நாலு வயசு, ஏதோ சமாளிச்சு வந்தாச்சு.
ஓ, செத்துடலாம் போல இருக்கு. அப்படி தான் மேலே ஏறி இறங்கி வந்தது.
இன்னும் என்னை விட முடியாதவர்கள் எத்தனை பேர்கள்
ஒரு எஸ்கலேட்டர்
ஆ, ஏன்டா
இருந்தார்கள் தெரியுமா?
இல்லை, ஒரு ஆட்டோ
அவர்களுக்கு ஒரு வழியை
வந்தோன்னு இருக்கு.
ஆ
சொல்லலாம்ல, அல்லது ஒரு எஸ்கலேட்டர் அல்லது மின் தூக்கி ஏதாவது ஒண்ணு பயன்படுத்த வழி செய்யலாம்ல.
மொத்தத்தில் முடங்கி தான் இருக்கணும் போல். வீட்டில் முடங்கி இருக்கிறது தான் ஊனமுற்றோருக்கு வயதானவங்களுக்குள்ள நிலையா
இல்லை, ஒரு பிரயாணம் பண்ண முடியாதா ரயிலை நம்பி?
இல்ல இப்படியே கீழே இறங்கியே வந்து வெளியாகிறதுக்கு ஒரு கேட்டு திறந்தாவது அங்க செக்
அவசியத்துக்கு கூட வெளியே வர முடியாது.
ம் அது வேற, ரயிலை நம்பி பிரயாணம் பண்ண முடியல
போஸ்ட் பண்ணி வெளியாக்கலாம்ல. எப்படியாவது வெளியாயிட்டா எங்கேயாவது
ஆ,
அதுதானே. அப்புறம்
போகட்டுன்னாவது எதுக்குமே
ரயிலை நம்பி பிரயாணமும் பண்ண
ஆ
செய்யாம
முடியாது.
சரி, இதை சைலண்ட் பண்ணிடுவேன்.
சிறையில் அமைச்ச மாதிரி அந்த பிரயாணிகள்
ம்,
நீங்கள் யார் அது கூட நாளைக்கு சொல்லலாம்.
வந்து புழல் சிறையில இருக்கிறத விட மிக மோசமான ஒரு ஃபீலிங்க்கு நேற்று வந்து கண்ணீர் விட்டு அழுதாங்க.
சரி.
இருட்டு, இப்படி திரும்புங்க, வெளிச்சமே இல்லை.
இது இந்த அரசுக்கு சரியா?
இப்படி கொஞ்சம் திரும்புங்க, திரும்ப முடியுமா?
நல்லதை செய்ய நினைக்கின்ற பிஜேபி அரசுக்கு மிக கெட்ட பெயர்.
வெளிச்சம் இல்லை.
எப்படி ஒரு
உடனடியாக பிஜேபி தொண்டர்கள் செய்வீங்களா? இல்ல எதையும் உற்சாகமா செய்கிற திமுக நல்ல பேரை வாங்குமா? இல்ல அண்ணா திமுக தான் பல போராட்டங்களை எதிர்கட்சியா இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல இது மத்திய அரசு விவகாரம் இல்லாம பொதுமக்களுடைய நன்மைன்னு சொல்லி உடனடியாக இதுக்கு முடிவு கட்டுமா?
நீங்களெல்லாம் நினைச்சா கட்டாயம் முடியும். இதை பார்க்கின்ற அன்பர்கள் இந்த முதியோர்களுக்கும் இந்த ஊனமுற்றோர்களும் செய்கின்ற ஒரு உதவியாக இதை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.
பேட்டி கொடுக்குறியா?
யாருக்காவது இது போகட்டும். இப்போ பாருங்க, அந்த அம்மாவை தூக்கி விட்டுட்டு அந்த நன்றி சொல்றாங்க பாருங்க, தூக்கிட்டு வந்து இங்க போட்டுட்டு. அவங்களுக்கு வசதி இருக்கு, ஒரு எலக்ட்ரிக் கார் இருந்தா போயிருப்பாங்க, ஒரு போர்டர் இருந்தா லக்கேஜ் எடுத்துட்டு போயிருப்பாங்க. எந்த வசதியும் எதுவும் இல்லை. அதை விட பாருங்க, அங்க கார் பார்க்கிங்கே கிடையாது, டூ வீலர் பார்க்கிங் இல்லை. கார் பார்க்கிங்னு சொல்லி வழியை அடைச்சி காரை விட்டுட்டாங்க. நான் ஆட்டோவில் ஏறும்பொழுது போக வழி இல்லை. இப்பதான் அது வெளியாகி இப்ப நான் போய்கிட்டு இருக்கேன். இவ்வளவு தூரம் நான் ஆட்டோவில் போற சக்தி இருக்கு எனக்கு, போறேன். அந்த சாதாரண மக்கள் வந்து கால்நடையாக ரோட்டுக்கு எவ்வளவு தூரம் வரணும்? இதுக்காவது ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ண முடியாதா? என்ன அரசாங்கம்னு நினைக்க தோணுது. இந்த தேசத்துல சுதந்திரம் வாங்கி ஒரு நிம்மதியாக ஒரு பிரயாணம் பண்ணி நிம்மதியாக, ரயில்ல உள்ள பிரச்சனை அது வேற, அது அப்புறம் போடுவோம். இப்போ உள்ள பிரச்சனை இது. என்னுடைய வீடியோ வந்து என்னுடைய காணொளி அனைத்துமே வந்து ஆன்மீகம், மருத்துவம், அறிவுரைகள் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நேற்று பார்த்த காட்சிக்கு பிறகு இந்த அலங்கோலங்களை, அரசனுடைய கவனக்குறைவை, அதிகாரிகளின் அலட்சிய போக்கை, இப்ப சமூகத்தில் இருக்கின்ற இந்த கெட்டதை சொல்ல வேண்டும் என்றுதான் நான் உங்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன். நான் அப்படி பெரிய ஆள் இல்லை. ஆனால் மீடியாக்கள் இருக்கிறது, பத்திரிகைகள் இருக்கிறது, கட்சிகள் இருக்கிறது. நீங்கள் இதை உடனடியாக சரி செய்துவிட்டு பத்திரிகைகளை போடுங்கள். உங்களுக்கு புகழ் சேரும், உங்களுக்கு ஆதரவு கூடும். எனவே இதை உடனடியாக செய்வீங்களா? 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 மக்களை, இதை நீங்கள் எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்கள். முதியோர்களுக்கும் ஊனமுற்றோருக்கும் உதவுன ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நால்வர் தூக்கி கண்ணீரை துடைச்சாங்க இல்லையா, அதுல நாமளும் ஒன்றியாக ஆகலாம், புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். எனவே இதை மிஸ் பண்ணாதீர்கள். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து எல்லோருக்கும் ஷேர் செய்யுங்கள். அரசின் கவனத்துக்கு போகட்டும்.